நீங்கள் ஓவர் வெயிட்டாக இருக்கீங்களா, இல்லை அண்டர் வெயிட்டில் இருக்கீங்களா, இல்லை நார்மல் வெயிட்டில் இருக்கீங்களா, உங்களோட வெயிட்டு எந்த ரேஞ்சில் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? அப்போது நான் சொல்கிற இந்த கால்குலேஷனை போடுங்க. உடனே ஒரு நோட் பென் எடுத்துக்கோங்க. உங்களோட ஹைட்டையும் வெயிட்டையும் செக் பண்ணுங்கள். உங்களோட ஹைட் எக்ஸாம்பிளுக்கு ஒன் சிக்ஸ்டி டூ அப்படின்னு இருந்துச்சுன்னா அது one point sixty two into one point sixty two போட்டு உங்களோட வெயிட்டால் டிவைட் பண்ணுங்கள். ஸோ அப்படி பண்ணும்போது உங்களுடைய B M I கிடச்சிடும். One point sixty two into one point sixty two equal two point sixty two. Fifty divided by two point sixty two. So B M I nineteen point one. So குறைந்த எடை கொண்டவங்களா இருக்கீங்க அப்படின்னா பதினெட்டு புள்ளி அஞ்சு இருக்கணும். ஸோ அதுக்கு மேலே கரெக்டான வெயிட்டில் தான் இருக்கீங்களா அப்படின்னா பதினெட்டுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் உங்களுடைய B M I இருக்கலாம். ஓவர் வெயிட்னா முப்பது இருக்கீங்க. ஸோ நீங்கள் எந்த வெயிட்டில் இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் weight loss பண்ணோம் இல்லை weight gain பண்ணோம் ஹெல்த்தி வேல பண்ணணும்னா டிஸ்பிளே இருக்க என்னுடைய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். பாய்.